வெள்ளத்தில் மூழ்கிய வீடு... அய்யோ காப்பாத்துங்க... மொட்டை மாடியில் கர்ப்பிணி பெண்ணின் கதறல் சத்தம்... கடவுள் போல் வந்த ராணுவ ஹெலிகாப்டர். தென் மாவட்டங்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாறு காணாத அளவு மழைப்பொழிவின் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஊருக்குள் மழைநீர் புகுந்து ஊரே வெள்ளக்காடாக மாறியுள்ளது. வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் பேரிடர் மீட்புக் குழு முன்னதாகவே திட்டமிட்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் எதிர்பாராத அளவு அதிக பாதிப்பு ஏற்பட்டதால் மீட்பு பணிக்காக ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்திய ராணுவத்தினரும் தற்போது மீட்பு பணியில் இறங்கியுள்ள நிலையில் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்களை பேரிடர் மீட்பு படை குழுவினர் இணைந்து இந்திய ராணுவத்தினர் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்டு மதுரை விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நெல்லையில் கர்ப்பிணி பெண்கள் இருவர் தங்கள் வீட்டிற்குள் நீர் புகுந்ததால் மொட்டை மாடியில் தஞ்சம் புகுந்திருந்துள்ளனர். தொடர் மழை மற்றும் வீட்டைச் சுற்றி வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் உணவின்றி தவித்த கர்ப்பிணி பெண்கள் இயற்கை உபாதை கழிப்பதற்கு கூட சிரமப்பட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் நெல்லை பகுதியில் மாடியில் சிக்கி தவித்த மக்களை கடற்படை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு வந்த நிலையில் மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஹெலிகாப்டர் கர்ப்பிணி பெண் இருக்கும் பகுதியில் வந்தபோது மொட்டை மாடியில் இருந்த கர்ப்பிணி பெண் ஐயோ காப்பாற்றுங்கள் என ஹெலிகாப்டரை நோக்கி கையசைத்து கதறியுள்ளார். இதனை பார்த்த ஹெலிகாப்டர் இருந்த மீட்பு படையினர் உடனே மொட்டை மாடியில் தவித்து வந்த கர்ப்பிணி பெண்ணை பத்திரமாக மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். நிறைமாத கர்ப்பிணி என்பதால் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பதில் சிரமம் இருந்தாலும் மிக கவனமாக மூன்று நாட்களாக உணவு குடிநீர் இன்றி மொட்டை மாடியில் தவித்துக் கொண்டிருந்த நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை பத்திரமாக ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் மீட்டனர். இந்த நிலையில் கடற்படையின் ஏஎல்ஹெச் ஹெலிகாப்டர் மூலம் இரண்டு கர்ப்பிணி பெண்கள் உட்பட பதினேழு பேர் மீட்கப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பதற்கும் உணவுப் பொருட்களை விநியோகிக்கவும் விமானப்படையின் நான்கு ஹெலிகாப்டர்கள், கடற்படையின் ஹெலிகாப்டர்கள் இரண்டு மற்றும் கடலோர காவல்படையின் இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பெருமழையின் தாக்கம் அதிகமாக இருப்பதை கருத்தில் கொண்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு கூடுதல் ஹெலிகாப்டர்கள் தேவைப்படுவதால் அதிகபட்ச அளவில் ஹெலிகாப்டர்கள் தென் மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இந்திய ராணுவம் என்பது இந்திய மக்களை பாதுகாக்கத்தான், வெளியில் இருந்து வரும் அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாப்பது என்பது அவர்களின் முக்கியமான பணியாக இருந்தாலும் உள்நாட்டில் இதுபோன்ற பிரச்சனைகள் வரும்போது இராணுவத்தில் உதவி நிச்சயம் தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் ஹெலிகாப்டர் மூலம் இராணுவம் மக்களை காப்பாற்றி வருவது நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியது.
உங்கள் Dinaseval.